அவையோர் அனைவருக்கும் என் அன்பான காலை வணக்கம். எல்லாரும் கதை கேட்க தயாரா? நான் இப்ப பேச போற கதையோட நாயகன் உத்தம சோழன். சிவகங்கை மாவட்டத்தில் பிறந்தவர். 1944 பிறந்தவர். இவர் பல சிறுகதைகளையும் நாவல்களையும் பல புதினங்களையும் எழுதியுள்ளார். இவர் பல மாவட்டங்களில் வட்டாட்சியராகவும் பணியாற்றியுள்ளார். ஓய்வு வட்டாட்சியராகவும் பணியாற்றியுள்ளார். கதைக்கு போலாமா? உத்தம சோழன் எழுதிய முதல் கல் என்ற கதை. நம்ம கதையோட கதாநாயகன் மருது, கதாநாயகி அல்லி. அவர்களுடைய இரண்டு பாட்டா அண்ட் பாட்டி. அவங்களோட பேரு காளிமுத்து, காளியம்மாள். இப்போ நம்மளோட கதாநாயகன் ஒரு விவசாயி. அவர் காலையில எந்திரிச்சா காலையில இருந்து இரவு வரைக்கும் விவசாயம் மட்டுமே பண்ணணும்னு நினைக்கிற ஒரு மனிதன். மழைக்காலம், ஐப்பசி மழைக்காலம். அவரு சாயங்காலமா டீ குடிச்சிட்டு இருக்காரு. அப்போ வானம் கருமையா இருக்கு. அப்ப அவர் யோசிக்கிறாரு, நாளைக்கு கண்டிப்பா மழை பொழியும், அப்ப நம்ம நெல் மணிகள் எல்லாமே வீணாக வாய்ப்பு இருக்கு அப்படின்னு அவரா யோசிச்சுக்கிட்டே நடக்கும் போது அந்த பக்கம் எல்லாம் வானத்தை பார்த்தா ரொம்ப கருமையா இருக்கு. மழை கண்டிப்பா வரும்னு அவருக்கு தோணுது. ரேடியோலையும் நாளை தஞ்சை மாவட்டத்துல அதிக மழை பொழிய வாய்ப்பு இருக்கு அப்படின்னு கூறிக்கொண்டே இருக்கிறாங்க. அந்த மாவட்டத்துல நெல் பயிரிட்டு 7 நாட்களே ஆச்சு. நம்ம எல்லாரும் நம்ம அம்மா எல்லாம் நம்மள கர்ப்பப்பையில பாதுகாக்கும் போது என்ன நினைப்பாங்கன்னா, பத்திரமா பிள்ளைய பெத்தெடுக்கணும், என் பிள்ளை இந்த உலகத்துக்கு வரணும் அப்படின்னு நினைக்கிற மாதிரி அந்த விவசாயம் தன் பயிர் நல்லபடியா அறுவடை ஆகணும் அப்படின்னு நினைச்சாரு. அதே மாதிரி அவர் நினைச்ச மாதிரி அந்த இடத்துல ஏற்கனவே 2 நாட்கள் மழை பொழிந்தனால தண்ணி நிரம்பி இருந்துச்சு அந்த வயல் முழுக்க. இன்னும் மழை பெய்தால் அதிகமா பயிர் ரொம்ப பாதிக்கப்படும், நம்மளோட பயிர் அழியவும் வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு நடந்து போயிட்டு இருக்கும்போது அந்த பயிரெல்லாம் பாக்குறாராம். அந்த பயிரை பார்க்கும்போது அந்த பயிர்கள் எல்லாம் என்னை காப்பாத்து காப்பாத்து, நான் சாக போறேன் சாக போறேன்னு சொல்லுதான். அதை பார்க்கும்போது அவர் கண்கள்ல கண்ணீர் நிரம்பி வழிகிறதாம். அப்ப பார்த்துட்டே போகும்போது அந்த வயல்ல ஓரத்துல எல்லாமே ஆமணக்கு செடிகள் நிரம்பி வழிந்து இருக்கு. நிரம்பி வளர்ந்திருந்தனால தண்ணீர் வெளியேற முடியாம தேங்கி நிக்குது. இடையில எல்லாமே களைகள் வளர்ந்திருக்கு. அதனாலையும் தண்ணீர் வெளியேற முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு இருக்கு. அவர் யோசிச்சுட்டே போகும்போது இந்த வடிகால்ல வளர்ந்திருக்க அந்த ஆமணக்கு செடிகள் எல்லாத்தையும் பிடுங்கி எறிந்தால் நம்மளோட நெற்பயிர்கள் பாதுகாக்கப்படும் அப்படின்னு யோசிச்சுட்டே போயிட்டு இருக்காரு. அப்ப அந்த பக்கமா முத்துக்குமார் வராரு. முத்துக்குமார் அந்த ஊர்ல இருக்க மீனவன். அவனை கூப்பிட்டு, இப்படி இருக்குப்பா, இந்த செடி எல்லாத்தையும் அகற்றிட்டா நம்மளோட நெற்பயிர்கள் பாதுகாக்க இது அறுவடை செய்யப்படும் அப்படின்னு சொல்றாரு. அதை சொல்லிட்டே இருக்கும்போது அந்த முத்துக்குமார் என்ன சொல்றாரு, டேய் உனக்கு வேற வேலையே இல்லை, இப்படியே ஏதாச்சும் உளறிட்டு இரு போ அப்படின்னு சொல்லிடுறாரு. அப்போ நம்மளோட மருது மனசு ரொம்ப கஷ்டப்படுது. நான் நல்லது சொல்றேன் இவன் கேட்க மாட்டேங்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப போயிட்டு இருக்கான். போயிட்டு இருக்கும்போது அவனோட பாட்டா வந்து மரத்துல ஆடுகளுக்காக இலை பறிச்சிட்டு இருக்காரு. அவர்கிட்டையும் போய், தாத்தா இப்படி இந்த நிலைமையில இருக்கு நம்ம ஊரு, அந்த செடிகள் எல்லாம் அகற்றிட்டோம்னா வளர்ந்துரும், நம்மளும் பாதுகாப்பா அறுவடை செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்றாரு. அவரு அந்த ஊரோட நாட்டாமையா இருக்காரு. அப்போ அவர்கிட்ட தான் சொல்லணும் அப்படின்ற ஒரு, அவர் சொன்னா நம்மளுக்கு ஒரு சரியான விடை கிடைக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில அவன் போய் சொல்லிட்டு இருக்கான். அப்படி சொல்லும் போது அவர் வந்து சரி சொல்லிடுவாரு, எப்படியாவது நம்மளுக்கு சரி சொல்லிடுவாருன்ற ஒரு நம்பிக்கையில சொல்லும் போது அவர் என்ன சொல்றாருன்னா, நாளானைக்கு உன் அக்கா மக காது குத்து இருக்கு, அது உனக்கு ஞாபகம் இருக்காடா அப்படின்னு கேக்குறாரு. அவன் யோசிக்கிறான், நான் ஊரை பத்தி சொல்லிக்கிட்டு இருக்கேன், இந்த ஆள் என்ன வீட்டை பத்தி பேசிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு. அவனும் ஆனா அந்த தாத்தா மனசுக்குள்ள என்ன நினைச்சாரு, நீ என்னதான் வேலை செஞ்சாலும் அதுக்கு செலவு நான் தாண்டா காசு தரணும், என்கிட்ட காசும் இல்ல ஒன்னும் இல்ல, நீ தான் இப்படியே பேசிட்டு இருப்பேன்னு மனசுக்குள்ள சொல்லிட்டு, ஆனா வெளியே வந்து ஒரு காரணமா இதை சொல்லிட்டாரு. இவரையும் நம்ப முடியல அப்படின்னு ரொம்ப வருத்தமா வீட்டுக்கு போயிட்டு இருக்கான். வீட்டுக்கு போயிட்டு இருக்கும்போது அவனோட முகம் ரொம்ப வாடி இருந்ததை பார்த்து அவனோட மனைவி அள்ளி வந்து, ஏங்க இப்படி இருக்கீங்க, உங்களுக்கு என்ன ஆச்சு, இவ கிட்ட சொன்னா மட்டும் என்ன நடக்க போகுது, இவ என்ன சரி நான் சொல்ல போறான்னு அவகிட்ட இருந்து மறைச்சிட்டாரு. மறைச்சிட்டு நைட்டு சாப்பிட்டுட்டு தூங்கிட்டாரு. தூங்கிட்டு சரி அவர் தான் தூங்குறாரே, நம்மளும் கொஞ்சம் தூங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அள்ளி தூங்குறாங்க. இரவுல எந்திரிச்சு பார்க்கும்போது நம்மளோட மருத ஆளை காணோம். எங்க போயிருப்பாரு அப்படின்னு யோசிக்கும் போது நான் அள்ளி நினைச்சா நம்ம எப்படி இருந்தாலும் வயலுக்கு தான் போயிருப்பாரு சுத்தம் பண்றதுக்காக, நம்மளும் அங்க போலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய் அள்ளி வந்து, ஏங்க நீங்க இப்படி வேலை பாக்குறீங்க, என்ன கூப்பிட்டா நானும் வந்திருப்பேன்ல. ஏன்னா நம்ம மருது என்ன நினைச்சாருன்னா, நான் போய் சுத்தம் பண்ணா எனக்கு பின்னாடி எல்லாரும் வருவாங்க அப்படின்னு நினைச்சு அவரும் போய் சுத்தம் பண்ண ஆரம்பிக்கிறாரு. அந்த ஆமணக்கு செடிகள் எல்லாத்தையும் பிடுங்கி எறிகிறதுக்காக அவர் வேலை பார்த்துட்டு இருக்காரு. அப்போ நம்ம அள்ளியும் போய் கூட நின்று நானும் பண்றேங்க அப்படின்னு சொல்லி பண்ணிட்டு இருக்காங்க. அப்போதான் நம்ம முத்துக்குமார் வராரு. அவர் தான் மீனவராட்சியில அதிகாலையில மீன் பிடிக்க போறப்ப இதை பார்த்துட்டு இவன் மட்டும் பண்றான், அவர் என்ன நினைச்சாருன்னா எனக்கும் நல்ல பேரு வேணும், நானும் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் போய் அந்த ஆமணக்கு செடிகள் எல்லாத்தையும் அகற்றுவதற்கு உதவி செஞ்சுட்டு இருக்காரு. அதை பார்த்த நம்ம அந்த ஊர்லயே வந்து ஒரே ஒரு படிப்பாளி இருக்காரு, பிரேம்குமார். அவரோட பேரு பிரேம்குமார். ஆனா அவங்க அப்பா அம்மா வச்ச பேரு பிச்சை. இங்க யார் யாருக்கு ஸ்டைலான பேர்லாம் ரொம்ப பிடிக்கும்? உங்க எல்லாத்துக்குமே பிடிக்காதா?
ஸ்டைலான பேரு வேணும்னு அவர் யோசிச்சு பிச்சைய பிரேம்குமார் அப்படின்னு மாத்திக்கிட்டாரு. அவரும் என்ன நினைச்சாரு, நமக்கும் நல்ல பேர் வேணும், நம்மளும் போய் அதெல்லாம் அகற்றுவோம் அப்படின்னு நினைச்சு அவரும் போய் அகற்றாரு. இதை பார்த்த அந்த தாத்தாவும் பாட்டியும் இவனே செய்யறான் நமக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு காது குத்து நிகழ்ச்சியா அப்படியே நிறுத்திட்டு அந்த வேலையை செய்ய வந்துட்டாங்க. இதுல இருந்து உங்க எல்லாத்துக்கும் என்ன தெரியுதுன்னு எனக்கு தெரியல, ஆனா எனக்கு தெரிஞ்ச நிறைய விஷயங்கள் இருக்கு, அதை சொல்றேன். ஃபர்ஸ்ட் எல்லா விஷயத்துலயுமே நம்ம முன்னின்று அந்த ஒரு செயலை செய்யணும். நம்ம முன்னாடி போனோம் அப்படின்னா நமக்கு பின்னாடி பல பேர் வருவாங்க, பல பேர் அந்த செயலை செய்வாங்க. நம்ம எல்லாரும் பெண்களா இருக்கோம். பெண்களுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா எல்லா செயலையும் முன்னின்று செய்யணும். நம்ம தான் அந்த இடத்துல முதல்ல நின்று அந்த செயலை செய்யறவங்களா இருக்கணும். எல்லா துறையிலுமே பெண்கள் கம்மியா இருக்காங்க, ஆண்கள் அதிகமாக இருக்காங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. அது எல்லாமே நம்மளோட ஒரு வெளியே வந்துடக்கூடாது, அடக்க ஒடுக்கமா இருக்கணும், பாதுகாப்பா இருக்கணும் அப்படின்னு நிறைய விஷயத்தினால நம்ம இன்னும் உள்ள அடங்கி போயே தான் இருக்கோம், வெளியே வரல. நம்ம இப்ப கல்லூரியில பயின்றாலும் இங்க நிறைய பேத்துக்கு 3ஆம் ஆண்டு முடிஞ்சோடனே கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு அவங்க அப்பா அம்மா சொல்லியிருப்பாங்க. யாரெல்லாம் ஒத்துக்கிட்டீங்கன்னு தெரியல, ஆனா நீங்க கல்யாணம் பண்ண ஒத்துக்கிட்டாலும் உங்க வாழ்க்கையில தன்னிச்சையா செயல்படணும். எல்லா ஒரு விஷயத்துலயும் நான் மட்டும்தான் முன்னாடி நிக்கணும்ன்ற தைரியம் வேணும். நம்ம முன்னாடி நின்னா நமக்கு பின்னாடி பல பேர் வருவாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையோட செயல்படுங்க. இந்த சமூகம் உங்க பின்னாடி நிற்கும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி.